அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதே இறைச்செய்தி வஹீமட்டுமே இறைவனுடைய மார்க்கம் என்பதை பற்றிய தொடர் காணொலியில் ரெண்டாவது பாகம். இதில் உலகமே எதிர்த்து நின்றாலும் சிறிய விஷயத்திற்கும் பெரிய விஷயத்திற்கும் இறைவனே சட்டம் வகுப்பவன் என்பதை உலகறிய செய்வதே நமது கடமை என்பதை தௌஹீத்வாதிகள் அனைவரும் விளங்கி செயல்பட வேண்டும். மார்க்க விரோதிகளின் மயக்க பிரச்சாரத்திற்கு பிரச்சாரத்திற்கு நாம் அடிபணிந்து விடக்கூடாது. மக்களை இறை சட்டத்தை பின்பற்றக்கூடியவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் தௌஹீத்வாதிகளின் உயர்ந்த பண்புகளாக லட்சியமாக திகழ வேண்டும். உலகமே எதிர்த்து நின்றாலும் சிறிய விஷயத்திற்கும் பெரிய விஷயத்திற்கும் இறைவனே சட்டம் வகுப்பவன் என்பதை உலகறிய செய்வதே நமது தலையாய நோக்கம், கடமை என்பதை தௌஹீத்வாதிகள் விளங்கி செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை உங்கள் அனைவருக்கும் முன்வைத்தவனாக மேலும் தொடர்கிறேன். பாகம் ரெண்டு. இதில் முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு அவருடைய தந்தை, அவருடைய பிள்ளை, ஏனைய மக்கள் அனைவரையும் விட நான் உங்களுடைய நேசத்திற்கு உருவினை உரியவராக, உங்களுடைய நேசத்துக்கு உரியவனாக ஆகாத வரை அவர் உண்மையான இறை நம்பிக்கை, அதாவது ஈமான் கொண்டவர் ஆக மாட்டார். உங்கள் தந்தையை விட, உங்களுடைய மனைவி மக்களை விட, உங்கள் சொத்து சுகங்களை விட, உங்கள் பிள்ளை எதையெல்லாம் நீங்கள் விரும்புகிறீர்களோ மதிக்கிறீர்களோ அவை அனைத்திற்கும் மேல இடத்துல என்னை நீங்கள் வைத்து பொருந்தி கொள்ளாத வரை உண்மையாக நீங்கள் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய ரசூலை தான் வைக்க வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலை வைக்க வேண்டிய இடத்துல வைத்து அவர்களுக்கு நிகராக யாரையும் அங்கே வைக்கக்கூடாது என்பதிலேயும் கவனமாக இருக்கணும். ஓகே, இதை அனஸ் பின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய அறிவிக்கிறார்கள். புகாரில பதினஞ்சாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரிடம் மூன்று தன்மைகள் அமைந்துவிட்டனவோ அவர் ஈமானின் சுவையை உணர்ந்தவராவார்.
அப்படின்னா என்ன மூன்று தன்மைகள்? ஒன்று, அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு உலகத்திலுள்ள அனைத்தையும் விட, இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அதிக நேசத்துக்குரியவராகுவது. ரெண்டு, ஒருவர் மற்றவரை அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பது, வேற நோக்கங்கள் இருக்கக்கூடாது. நட்பு நேசம் என்று ஒன்று இருக்குமே ஆனால் அது அல்லாஹ்வுக்காக மாத்திரம்தான் நேசிக்க வேண்டும். மூன்றாவது, நெருப்பில் வீசப்படுவதை வெறுப்பது போன்று இறை மறுப்புக்கு மாறுவதை வெறுப்பது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். புகாரில் பதினாறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்றைக்கு இஸ்லாமிய அமைப்புகள் முஸ்லிம்கள் கொல்லப்படுவதையும் எதிரிகளால் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுவதையும் பார்த்து இதனை தடுக்க வேண்டும் என்றால் நாம் ஒன்றுபட வேண்டும். அதற்காக மக்கள் செய்யும் அனாச்சாரமான விதமான காரியங்களை குறை சொல்லி ஒற்றுமையை குலைத்துவிடக்கூடாது என்று கூறுகிறார்கள். இவையெல்லாம் சாதாரண விஷயங்கள் தான் என்றும் கூறுகிறார்கள். முஸ்லிம்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்காக போராடும் வேண்டும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இதற்காக முன்னிலையில் தௌஹீத்வாதிகள் கண்டிப்பாக என்றுமே இருந்திருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் சாய்ந்து விவரம் கட்டி பயந்து ஓடக்கூடியவர்கள் அல்ல தௌஹீத்வாதிகள். ஆனால் அழியக்கூடிய இவ்வுலகில் அவர்களை பாதுகாப்பதற்கு பாடுபடுவது போல் அழியாத மறுமையில் அவர்களை காப்பாற்ற அதைவிட ஆயிரம் மடங்கு பாடுபட வேண்டுமா இல்லையா? மக்கள் செய்யும் பிததான காரியங்களை தடுக்காவிட்டால் மறுமையில் அவர்கள் நரகத்திற்கு செல்வார்களோ செல்வார்களே. இதனை தடுக்காமல் உண்மையில் மறுமையை நம்பியவர்கள் வாழ முடியுமா என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும். இந்த வாதத்தை பேசக்கூடியவர்கள். இன்றைக்கு தீய காரியங்கள் எவை என கேட்டால் கொலை, கொள்ளை, விபச்சாரம், வட்டி என்று கூறுவோம். ஆனால் இவையெல்லாம் மா பாவங்கள், பெரும்பாவங்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதையெல்லாம் விட கொடிய பாவம் விததான காரியங்கள் தான். அதாவது இறைவன் கட்டளையிடாத காரியங்களை இஸ்லாம் என்று கருதி செய்வதாகும். இதை நாம் நாம சுய கற்பனை பண்ணி சொல்லலை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். அதுதான் உண்மையானது. நடைமுறையில் மிகவும் சிறந்தது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும்.
காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரலையும் நம்ம செய்யக்கூடிய நடைமுறைகள் இருக்கு இல்லையா, இவைகளில் மிகவும் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் எல்லாம் மிக தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்படுவதாகும். புதுவாக புது புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் பிதஅத்தாகும். ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பட்டியல் போட்டு குழந்தைக்கு சொல்வதை போல சொல்லி காட்டுகிறார்கள். இதை ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நசையில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. நபி அவர்கள் காட்டித்தராத வழிமுறைகளை உருவாக்குவதை அல்லாஹ் சாதாரண குற்றமாக பார்க்கவில்லை, பார்க்க மாட்டான். மாறாக அவர்களை மதம் மாறியவர்களாகவே அல்லாஹ் பார்க்கிறான். அதாவது பிதஅத்துகளை பின்பற்றுபவர்கள் இஸ்லாத்தை பின்பற்றவில்லை, மாறாக அவர்கள் உருவாக்கிய புதிய மதத்தையே அவர்கள் பின்பற்றுகின்றார்கள் என்பதுதான் அதோடைய சாராம்சம். இதையும் நாம கூறவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி விட்டு சென்றிருக்கிறார். நான் உங்களுக்கு முன்பே நான் உங்களுக்கு முன்பு நான் உங்களுக்கு முன்பே அல் கௌசர் என்ற தடாகத்திற்கு சென்று நீர் புகட்ட காத்திருப்பேன். யாருக்கு என்னிடம் வர முடிகிறதோ அவர்கள் அந்த தடாகத்தின் நீரை அருந்துவார்கள். யார் அதை அருந்துகிறாரோ அவருக்கு இனி ஒருபோதும் தாகமே ஏற்படாது, மன நிறைவடைந்துவிடும். இந்த நிலையில என்னிடம் சிலர் வருவார்கள், அவர்களை நான் அறிந்து கொள்வேன், என்னையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். பிறகு எனக்கும் அவர்களுக்கும் இடையே தடுப்பு ஏற்படுத்தப்படும். இறைவா, இவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் என்று நான் கூறுவேன். அதற்கு உங்களுக்கு பின்னால் இவர்கள் புதிது புதிதாக உருவாக்கியதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று சொல்லப்படும். என்னன்னு புரியுதா? கௌதருங்கிற ஒரு தடாகத்தை அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பரிசாக தர்றான். அவர்களுடைய சமூகத்தார் மக்களுக்கு அந்த நீரை வந்து அருந்துவதற்கு அள்ளி அள்ளி புகட்டுவாங்க. அப்படி நிறைய பேர் வருவாங்க. பல பேரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும், பல பேரை அவங்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சில நபி தோழர்களில் பலரை மலக்குகள் தடுத்து நிறுத்துவாங்க.
அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்கெல்லாம் என்னுடைய தோழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் இந்த பதில் சொல்லப்படுது. இறைவா, இவர்கள் என்னை சேர்ந்தவர்கள், என்னுடைய தோழர்கள் என்று நான் கூறுவேன். அதற்கு முகமதே, உங்களுக்கு பின்னால் இவர்கள் புதிது புதிதாக பிதகத்தை உருவாக்கியதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், அதற்காகத்தான் இப்படி செய்யப்படுகிறது என்று கூறப்படும். உடனே நான் எனக்கு பின்னால் தமது மார்க்கத்தை மாற்றிவிட்டவர்களை இறைவன் தன் கருணையிலிருந்து அப்புறப்படுத்துவானாக, அவர்களை இறைவன் தன் கருணையிலிருந்து அப்புறப்படுத்துவானாக ரெண்டு ரெண்டு தடவை சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய கருணை அவங்களுக்கு காட்டவே கூடாது, ஏல்லா அவங்களை அப்புறப்படுத்திடு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தியை புகாரில் ஆறாயிரத்தி ஐ ஐநூற்றி எண்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம் பார்க்குறோம். அதற்கு இறைவன், உங்களுக்கு பின்னால் இவர்கள் புதிது புதிதாக உருவாக்கியது குறித்து உங்களுக்கு தெரியாது, இவர்கள் திரும்பி பார்க்காமல் வந்த வழியே தங்கள் பழைய மதத்திற்கு திரும்பி சென்று விட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்று கூடுதலான அடுத்த செய்தி புகாரில் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழில் என்ன ஏற்பட்டிருக்கு, என்ன இருக்குன்னா, உங்களுக்கு பின்னால் இவர்கள் திரும்பி பார்க்காமல் வந்த வழியே மதம் மாறி சென்று விட்டவர்கள் என்றும் கூறப்படும். ஆக புகாரில் ஐயா ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலாவது ஹதீஸில் மார்க்கத்தை மாற்றியவர்கள் என்றும், ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸில் பழைய மதத்திற்கு திரும்பியவர்கள் என்றும், ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது ஹதீஸில் மதம் மாறியவர்கள் என்றும், பிதஅத்துகளை செய்பவர்களை செய்பவர்கள் என்றும் அல்லாஹ் அவர்களை அடையாளம் காட்டுறான். சரியா? ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை நன்றாக கொஞ்சம் தெளிவாக சிந்தித்து பாருங்க. நபி அவர்கள் காட்டித்தராத காரியங்களை செய்வதை மதம் மாறுதல் என்றும், அதாவது இந்த மார்க்கத்தை விட்டு மாறி புறம் தள்ளி அடுத்த மதத்துக்கு போயிட்டாங்கிற அர்த்தம் என்று புது மார்க்கம் என்றும் நபி அவர்கள் எச்சரித்த பின்னரும் இது போன்ற காரியங்களை செய்யும் நம்முடைய சமுதாயத்திற்கு சுன்னத்துவல் ஜமாத் என்று பெயரிட்டு கொண்டு சுன்னத்திலே சுத்தமாக அறியாதவர்களாக சுன்னத்துக்கு முழுக்க முழுக்க மாற்றமாக செயல்படக்கூடியவர்கள், ஏன்னா இஸ்லாத்தை விட இஸ்லாத்தை விட வேற ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணி அதன் மூலமாக செயல்படக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ன சிந்திச்சு பார்க்கணும். நாம் எச்சரிக்கை செய்யாமல் இருக்கலாமா? அப்படிப்பட்டவர்களை அறியாமல் இருக்கக்கூடிய அந்த பாவத்தை செய்யக்கூடியவர்களை அவங்களுக்கு எச்சரித்து அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சு அல்லாவின் பக்கம் இழுக்கணுமா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. இப்போது பதில் கூறுங்கள். நாம் பாடுபட வேண்டிய முதல் விஷயம் பிதஅத்துகளை ஒழிப்பதா அல்லது சமுதாய ஒற்றுமை என்ற பெயரில் அவற்றை கண்டுகொள்ளாமல் இருப்பதா?
மறுமை நம்பிக்கையையும் இறை வசனங்களையும் நபிமொழிகளையும் மனக்கண் முன் நிறுத்தி சிந்திச்சு பாருங்க. அற்ப உலக லாபத்திற்காக மறுமையை நாசமாக்கக்கூடிய இத்தகைய சமுதாய அமைப்புகளை தான் மிக பெரும் வைரஸ் கிருமிகளாக நாம் கருத வேண்டும். இறை சட்டங்களுக்கு மாற்றமாக எதை செய்தாலும் நிச்சயமாக அது நன் நன்மையாக இருக்காது. நாம் நன்மை என்று எண்ணிக்கொண்டாலும் சரிதான். இதே நபி அவர்களின் எச்சரிக்கையை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை அது புதிதாக ஏற்படுத்துகிறாரோ அது மறுக்கப்பட வேண்டியது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் இருக்கக்கூடிய செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம் கட்டளை இல்லாத காரியத்தை யார் செய்கிறாரோ அது அல்லாஹுவால் நிராகரிக்கப்படும், மறுக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூன்று ஆகிய செய்திகளாக இடம்பெற்றிருக்கு. இவைகளையும் தெல்ல தெளிவாக நாம் புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட வேண்டியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். இந்த மாதிரி செய்யக்கூடிய தவறுகளையெல்லாம் ஒரு காரணம் காட்டி அந்த சுன்னத்துவல் ஜமாத் என்ற அறிஞர்கள் போட்டு இவர்களை என்ன கொஞ்சம் கூட மார்க்க அறிவே இல்லாமல் போட்டு குழப்பி கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு என்ன நாற்பது வருட காலமாக இந்த ஏகத்துவ பிரச்சாரம் வீரியமாக சென்று கொண்டு இருக்குது. இன்னும் சென்று அந்த எல்லையை நம்ம இன்னும் அடையலை. இன்னும் ஏராளமான மக்களுக்கு இது சென்றடையவே இல்லை. பெரிய பெரிய ஊர்களில் கூட, நகரங்களாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஊர்களில் கூட அவர்கள் தங்களுடைய கட்டமைப்பை தனிமைப்படுத்தி கொண்டு நாங்கள் இருப்பது தான் சரி அப்படின்னு நெஞ்சை தட்டி கொண்டு மார் தட்டி கொண்டு வெளியே அலையக்கூடியவர்களாக பார்க்குறோம். அனைத்து காரியங்கள்லையும், அது பெருநாளாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், தராவியா சம்பந்தமானதாக இருக்கட்டும், இல்லையா, தொழுகையாக இருக்கட்டும், முக்கியமான கடமையாக இருக்கக்கூடிய அந்த தொழுகையாகட்டும், அனைத்துமே அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் மாற்றமாக செயல்பட்டு கொண்டு நாங்கள் சுன்னத்துவல் ஜமாத் என்ற முத்திரையை குத்தி கொண்டு உள்ளுக்கு இருக்கிறது சாராயம், வெளியில் காட்டுறது வந்து பால். குரான் சுன்னா என்று சில பேரும் சொல்லுவார்கள். முதல்ல ஆரம்பிக்கும் போது குரான் சுன்னாம்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளதே குரானே இருக்காது, சுன்னாவே இருக்காது.
இவர்களுடைய சொந்த கற்பனையாகத்தான் இருக்கும். அந்த மாதிரி மக்களை ஏமாற்றக்கூடியவர்களாக மார்க்க அறிஞர்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள். முழுக்க முழுக்க சைத்தானின் மாகையில் அவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக அவர்கள் திரட்ட வேண்டிய அந்த பொருளாதாரத்தின் மீதே முக்கியமான குறிக்கோளாக இருந்து எப்படியெல்லாம் இந்த மக்களை மடையர்களாக்கி அவர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டலாம் என்பதையே முழு முதல் நோக்கமாக கொண்டு செயல்படுகிறார்கள் என்பதை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் பெண்ணிடமும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து அவர்களையும் அந்த நரக படுகொலைக்கு சென்று விடாமல் அதிலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்துக்கு கொண்டு போக வேண்டிய வேலையை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அதற்கு முக்கிய என்ன ஒரு காலகட்டமாக நமக்கு இந்த காலம் இருக்குது. நம்மளுடைய மார்க்க பிரச்சாரத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் உங்களுடைய உள்ளங்கையில் இருக்கக்கூடிய இந்த ஆண்ட்ராய்டு போன் மூலமாக தெளிவாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த வசதி வாய்ப்புகள் இருந்தும் இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த பிரச்சார பணியில் உங்களை நீங்கள் அமைத்து கொள்ளாமல் விடுபட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கேள்விக்குரியவர்களாக நாம் வருவோம். அதனால் உங்களால் இயன்ற உங்களுக்கு விளங்கிய செய்தியை, ஒரு வசனமாக இருந்தாலும் ஒரு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை நீங்கள் சந்திக்கக்கூடிய மக்களுக்கு, நீங்கள் விருந்தாளியாக போகிறீங்களே உங்கள் சொந்தக்காரர்கள், உங்கள் உற்றார் உறவினர்கள் வீட்டுக்கு அதிகமாக அந்த கதை இந்த கதை பேசுகிறத விட மிக சிறந்த கதையாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் செய்திகளை அவர்களுக்கு முன் எடுத்து சொல்லி அழைப்பு பணியை அனைவரும் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த காணொலியை முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதோடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.